Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. தைவானை சுற்றி சீனா போர் பயிற்சி நடத்தியது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில இரு தரப்புக்கும் இடையே என்ன மோதல், அதன் வரலாறு என்ன, இதில் அமெரிக்காவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து விரிவா பார்க்கலாம் வாங்க. தைவான்ல புதிய அதிபர் வில்லியம் லாய் பதவியேற்ற சில நாட்களில் taiwan தீவை சுற்றி பெரிய அளவுல சீனா ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டது. taiwan மீது முழு வீச்சில் தாக்குதல் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விளக்கி அவர்கள் தாக்குதல்களை நடத்தியும் பார்த்திருக்காங்க. இந்த பயிற்சிகள் அனைத்தும் எழுப்பக்கூடிய ஒரு முக்கிய கேள்வி, சீனாவுக்கும் தைவானுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, தைவானை ஏன் சீனா உரிமை கோர்றாங்க அப்படிங்கிறது தான். சீனாவை பொறுத்த வரைக்கும் தங்கள் நாட்டோடு சேர்ந்த ஒரு மாகாணமா தான் தைவானை பார்க்குது. பிரிந்து சென்றாலும் அது தனது நாட்டின் ஒரு பகுதி தான் அப்படின்னுட்டு சீனா சொல்றாங்க. தைவானை தன் வசப்படுத்த இராணுவத்தை பயன்படுத்த மாட்டோம் என்பதை வெளிப்படையாக சொல்ல சீனா தயாரா இல்லை. ஆனால் taiwan மக்களின் மனநிலை நேர்மாறாக உள்ளது. taiwan மக்களை பொறுத்த வரைக்கும் தாங்கள் தனி நாட்டில் இருக்கிறதாகவே கருதுறாங்க. இப்போது இருக்கும் சூழலே நீடிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய விருப்பம். இரு தரப்புக்கும் இடையே இப்படி இடியாப்ப சிக்கல் இருக்குது அப்படின்னா இதன் வரலாறு என்ன அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு கண்டிப்பா வரும். அதற்கான பதில் தான் இது. taiwan நாட்டில் இருக்கிறவங்களுடைய முன்னோடிகள் தற்போதைய தெற்கு சீனாவிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு கருதப்படுது. இயேசு பிறப்பிற்கு முந்தைய ஏடி டூ தேர்ட்டி நைன்ல இந்த taiwan தீவு குறித்து சீனாவின் ஆவணங்களில் குறிப்பிடப்படுது. taiwan சீனாவின் ஒரு பகுதி அப்படின்னு தான் அந்த ஆவணம் சொல்லுதான். இது சீனாவின் கருத்து. டச்சு வசம் சென்ற taiwan கொஞ்ச காலத்திலேயே மீண்டும் சீனாவின் கிங் மன்னரிடம் வந்தது. முதல் சீன ஜப்பானிய போருக்கு பிறகு அது ஜப்பான் வசம் சென்றது. இரண்டாம் உலக போரில் ஜப்பான் தோல்வி அடைந்த நிலையில taiwan மீண்டும் மெயின்லேண்ட் சீனா வசம் சென்றது. அப்போது America, இங்கிலாந்துன்னு அனைத்து நாடுகளும் இதை ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் அடுத்த சில ஆண்டுகள்ல சீனாவில் உள்நாட்டு போர் ஏற்பட்டது. அப்போதைய தலைவர் ஷியாங்காய் ஷேக்கின் படைகளை மாவோவின் கம்யூனிஸ்ட் ராணுவம் தோற்கடித்தது. இதனை அடுத்து ஷியாங் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் பதினைந்து லட்சம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தைவானுக்கு தப்பி சென்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரை தைவானில் தனியாக ஷியாங் சர்வாதிகார ஆட்சிதான் நடத்தினாரு. அவரது மறைவுக்கு பின்னர் taiwan மெல்ல ஜனநாயகத்துக்கு திரும்பிச்சு. அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல முதல் தேர்தல் நடந்தது. அதுக்கப்புறம் தான் சர்வதேச நாடுகள் தைவானை ஏற்றுக்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டது. தொடக்கத்துல தைவானில் வாழ்ந்த ஷியாங் அரசையே அதிகாரப்பூர்வ சீனாவாக உலக நாடுகள் கருதினாங்க. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கூட சீனாவின் இடம் ஷியாங் தரப்பிற்கே வழங்கப்பட்டிருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல நிலைமை மாற தொடங்குச்சு. சீனாவின் பிரதான நிலப்பகுதியில் வாழும் மக்களின் பிரதிநிதியா ஷியாங் தரப்பை கருத முடியாதுன்னு முதலில் சில நாடுகள் சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல ஐநா சீனாவை அங்கீகரிக்க தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல America அதை அங்கீகரிச்சாங்க. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சீனாவுடன் தூதரக உறவையும் ஆரம்பித்தது. அமெரிக்காவை தொடர்ந்து பல நாடுகள் தைவானை அங்கீகரிக்க மறுத்தன. இப்போது வெறும் பனிரெண்டு சிறிய நாடுகள் மட்டுமே தைவானை தனி நாடா அங்கீகரிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு china Taiwan இடையேயான உறவுகள் மேம்பட தொடங்கியது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல சீனா மெயின்லேண்டுடன் போர் முடிந்து விட்டதா taiwan அறிவித்தது. அப்போது ஹாங்காங்கை போலவே ஒரு நாடு இரண்டு சிஸ்டம் அப்படிங்கிற முறையில taiwan வரலாம் என்று சீனா ஒரு யோசனையை முன்மொழிந்தது. இருப்பினும் சில காரணங்களால இதை taiwan நிராகரிச்சிட்டாங்க. இதனால ஆத்திரமடைந்த மெயின்லேண்ட் சீனா தைவானின் அரச சட்டவிரோதமானது அப்படின்னுட்டு அறிவிச்சது. இருப்பினும் இரண்டு தரப்புக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை தொடர்ந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டுல taiwan அதிபரா ஷென் ஹுயின் பியான் அதிபரா தேர்வான போதுதான் சீனா கோபமடைந்தது. ஏன்னா இந்த ஷென் ஹூயின் ஜனநாயக முற்போக்கு கட்சி taiwan சுதந்திரத்தை வெளிப்படையாகவே ஆதரிச்சது. இரண்டாயிரத்து நான்குல ஷென் ஹூயின் மீண்டும் அதிபராக தேர்வான போது taiwan சீனாவிலிருந்து பிரிந்து செல்ல முயன்றால் இராணுவத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சீனா இயற்றியது. இடையில சீனா ஆதரவு கட்சியின் ஆட்சி தைவான்ல அமைந்ததுனால நிலைமை கொஞ்சம் சீரானது. இருப்பினும் இரண்டாயிரத்து பதினாறுல டிபிபி டெமோக்ராட்டிக் புரோகிரசிவ் பார்ட்டி கட்சியை சேர்ந்த சா இன்வெங் அதிபராக தேர்வான பிறகு நிலைமை மீண்டும் மோசமானது. ஏனென்றால் taiwan ஏற்கனவே ஒரு சுதந்திரமான நாடு என்பதை வெளிப்படையாக சொன்னவர் சா இன்வெங். இதனால சீனா பேச்சுவார்த்தையை கூட நிறுத்தி கொண்டது. இப்போதும் சா இன்வெங்கின் துணை அதிபராக இருந்த வில்லியம் லாய் தான் அதிபரா தேர்வாகி இருக்கிறதுனால சீனா இந்த புதிய போர் பயிற்சிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. சீனா என்று அவர்கள் பெய்ஜிங் தரப்பை மட்டும் அங்கீகரிக்கிறாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் America இப்போதும் மெயின்லேண்ட் சீனாவை தான் ஆதரிக்குது. சீனா என்று அவர்கள் பெய்ஜிங் தரப்பை மட்டும் தான் ஆதரிக்கிறாங்க. ஆனால் taiwan தரப்பையும் ஒரு பக்கம் America ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. தைவானுக்கு தற்காப்பு ஆயுதங்களை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது அமெரிக்காவின் சட்டத்திலேயே இருக்கிறது. இதனால ஒவ்வொரு ஆண்டும் America தைவானுக்கு ராணுவ உதவிகளையும் செய்து வருது. America தைவானை தனி நாடாக அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்கவில்லை அப்படின்னாலும் கூட சீனா தாக்குதல் நடத்துச்சுன்னா taiwan அதை எதிர்கொள்ள தேவையான ஆயுதங்களை வழங்கி வருது. மொத்தத்துல தைவானை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்காவின் போக்கை சீனா வெறுக்குது. இதனாலேயே அமெரிக்காவுக்கு எதிராக பல விஷயங்களையும் சீனா செய்யறாங்க. தைவானுக்கு வேற எந்த வெளிநாட்டு பிரதிநிதிகளும் செல்லக்கூடாது அப்படின்னு நினைக்குது சீனா. ஆனா America அதற்கு நேர் எதிர்மாறா நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவுக்கு சீனா ஒரு வார்னிங்க கொடுத்திருக்கு. சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் இது தொடர்பா செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, There will be a dead end. தைவானின் சுதந்திரத்திற்கு சப்போர்ட் செய்யும் நாடுகளுக்கு கண்டிப்பாக ஒரு டெட் எண்ட் இருக்கிறது. taiwan சுதந்திரத்தை ஆதரிக்கும் நாடுகளுக்கு கண்டிப்பாக இதுவே பேக் ஃபயராக அமையும். பெய்ஜிங்கை பொறுத்தவரை taiwan சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதி. அதை சீனாவால் மட்டும்தான் கண்ட்ரோல் செய்ய முடியும். தைவானை சுற்றி நாங்கள் போர் பயிற்சிகளை செய்கிறோம் என்றால் அதில் எங்களுக்கு உரிமை உள்ளது. இதில் America தலையிடக்கூடாது. taiwan, China's Taiwan. இங்கு அமெரிக்காவுக்கு வேலை இல்லை. தைவானில் தற்போது ஆட்சி செய்து வரும் அரசு அமெரிக்காவின் சொல்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. America சொல்வதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. taiwan வளைகுடா பகுதியில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் America முதலில் அமைதியாக இருக்க வேண்டும். வெளி சக்திகள் தைவானுக்கு ஆதரவு கொடுப்பதை சீனா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. taiwan விவகாரத்தில் சீனாவுக்கே பல நாடுகளும் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். இந்த மாதிரி பதில் கொடுத்திருக்காரு சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வாங் வென்பென். அடுத்ததா taiwan சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னுட்டு அந்த நாடு உரிமை கோரி வரும் நிலையில தற்போது தைவானை சுற்றி வளைச்சிருக்கு சீனா. நாற்பத்தி ஒன்பது போர் விமானங்கள், பத்தொன்பது போர் கப்பல்களை தைவானை சுத்தி நிக்க வச்சிருக்காங்க சீனா. கடந்த சில ஆண்டுகளாகவே taiwan தனி பாதையில போயிட்டு இருக்காங்க. உலக நாடுகள் America உட்பட taiwan அப்படிங்கிறது சீனாவுடன் இணைந்த பகுதி அப்படிங்கறத ஏற்றுக்கொண்டிருக்குது. இருப்பினும் கடந்த சில மாதங்களாகவே America தைவானுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால taiwan சீனாவுக்கு எதிராக திரும்பி உள்ளது. அதாவது சீனாவை கலந்தாலோசிக்காம taiwan பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துறது, ஒப்பந்தம் மேற்கொள்வது அப்படின்னுட்டு America சில நடவடிக்கைகள்ல இறங்கியது. இது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருந்த உரசல்களை மேலும் தீவிரப்படுத்துச்சு. இந்த நிலையில தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அமெரிக்க நாடாளுமன்ற சபாநாயகர் நான்சி பெலோசி தைவானுக்கு போயிருந்தாங்க. இது சீனாவை ஆத்திரமூட்டக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சது. அப்போதே தைவானை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்பரப்புல போர் பயிற்சிகளை அவங்க மேற்கொண்டாங்க. அப்போது தொடங்கி தற்போது வரைக்கும் அமெரிக்காவின் முக்கிய பிரதிநிதிகள் தைவானுக்கு போறதும் அப்போது சீனா போர் பயிற்சிகள் அங்கு மேற்கொள்வதும் வாடிக்கையாகிடுச்சு. இப்படி இருக்கும்போது America என்ன பேசியிருக்காங்கன்னா, taiwan பிரதிநிதிகள் மற்ற நாடுகளுக்கு போயிட்டு அவங்களுடைய உரிமை குறித்து பேசுறத சீனா தடுத்திருக்கலாம். ஆனா அமெரிக்காவின் பிரதிநிதிகள் தைவானுக்கு செல்வதை தடுப்பதன் மூலமாக தைவானை சீனாவால் தனிமைப்படுத்திவிட முடியாது அப்படின்னுட்டு பகிரங்கமா சொல்லி இருந்தது. இந்த நிலையில தான் தைவானை சீனா தற்போது சுற்றி வளைச்சிருக்காங்க. சுகோய் தேர்ட்டி, ஜே சிக்ஸ்டீன் மற்றும் கே ஜே ஃபைவ் ஹண்ட்ரட் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சீனாவின் ராணுவ போர் விமானங்கள் தைவானை சுத்தி நிலைநிறுத்தப்பட்டிருக்கான். அதே மாதிரி பத்தொன்பது போர் விமானங்களும் தைவானை சுத்தி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இது தவிர ஏழு சீன கடலோர காவல்படை கப்பல்களும் கூட தைவானை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கான். இது பற்றி தைவானின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம், taiwan பாதுகாப்புக்காக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவின் இந்த எதிர்ப்பு மற்ற நாடுகள் தைவானோடு ஸ்ட்ராட்டஜிக் ரீதியிலான உறவை மேம்படுத்துறதுக்கு முன்பாக பல முறை கண்டிப்பா சிந்திக்க வைக்கும். ஏன்னா அனைத்து நாடுகளுக்கும் America மாதிரியே சீன ராணுவ பலத்தை எதிர்கொள்ளக்கூடிய திறன் இருக்காது. சீனாவுடனான வர்த்தகம் மிகவும் முக்கியம் அப்படிங்கிறதுனால யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிச்சயமா இந்த விவகாரத்துல தலையிட மாட்டாங்க.
America சீனான்னு இரண்டு வல்லரசு நாடுகளுக்கு இடையே மோதலின் நடுவே சிக்கிக்கொண்டால் என்ன நடக்கும் அப்படிங்கறதும் அவங்களுக்கு தெரியும். அப்படிங்கறதுனால பெரும்பாலான தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் இந்த விவகாரத்துல நிச்சயம் அணிசேரா கொள்கையை தான் எடுப்பாங்கன்னு தெரியுது. இந்த நிலையில தென்கொரியா, சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையா மே இருபத்தி ஆறாம் தேதி சந்தித்து பேச போறாங்க. தென்கொரியா, சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இடையேயான முத்தரப்பு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அதன்படி அந்த நாடுகளுடைய தலைவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சந்திச்சு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இடையில இந்த கொரோனா தொற்று பிரச்சனை வந்ததன் காரணமா அந்த சந்திப்பு வந்து நிறுத்தப்பட்டுடுச்சு. தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பிட்டதுனால அந்த முத்தரப்பு உச்சி மாநாடு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெற போகுது. தென்கொரிய தலைநகர் சியோலில் நடக்க போற இந்த கூட்டத்துல மூன்று நாடுகளுடைய பிரசிடென்ட்டும் சந்திச்சு பேச போறாங்க. தென்சீன கடல் விவகாரம், கொரிய தீபகற்பத்தில் நிலவும் பதற்றம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.